இந்த ஆப்பு பார்த்திங்களா, ப பழங்களும் பயன்களும். இந்த ஆப்பு இந்த ஆப்பை பற்றி fruits அதோடைய பயன்கள் பற்றி இதில் வந்து நிறையா இருக்கும். ஆப்பு வந்து ஒரு ஆப்பிள் எடுத்திங்கன்னா ஆப்பிளை பற்றி ஃபுல்லாக இருக்கும். இது இப்படி தான் இருக்கும். அடுத்து ஒவ்வொரு ஆப்பிள், ஒவ்வொரு ஆரஞ்சு, சாத்துக்குடி அப்படின்னு உள்ளே போனீங்கன்னா அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்மளுக்கு இந்த கொடியில் வளர்கிறது அப்படின்னு எல்லாமே இருக்கும். நம்ம ஆப்பை வந்து இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தான் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. Four point five ratings review இருக்குது. டவுன்லோட் பார்த்திங்கன்னா ஒன் கே இருக்குது. இதை உள்ளே போய் பார்த்தோம்னா நித்ரா அவங்களுடைய ஆப்பு தான். இந்த ஆப்பு பார்த்திங்கன்னா பழங்கள்லாம் இருக்குது. அடுத்து கொடிய வகை பழங்கள்லாம் இருக்குது. கடினமாக இருக்கும்ல அந்த தோல் உள்ளது. அதுக்கடுத்து கொஞ்சம் சதைப்பட்டுள்ளது அப்படின்னு இருக்குது. நான் இப்போ வந்து இந்த இந்த சதைப்பட்டுள்ளதை இந்த ப்ளூ கலர் இருக்குது அதை டச் பண்ணுறேன். ஆப்பிள் எடுத்துக்கலாம். இப்போ ஆப்பிளை பற்றி ஃபுல் டீட்டெயில் இருக்கும். ஆப்பிளோடைய பயன்கள், அது எந்த மாதத்தில் ப வரும், விளையும், அதில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது, அப்புறம் ஆப்பிளை பற்றி டீட்டெயிலாம் இருக்குது. சரிங்களா? இதை நம்ம யார்கிட்டையும் ஷேர் பண்ணாலும் இந்த இருக்குது ஷேருன்னு ஆப்ஷன் இருக்குது. இதை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் இதை like பண்ணாலும் like பண்ணி நீங்கள் வந்து சேமித்து வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும் போது இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை காப்பிலாம் பண்ண முடியாது. இது தேவைப்படுறவங்க இந்த ஆப்பை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பழங்களும் நன்மைகளும், பழங்களும் பலன்களும்.